கதை பெயர்: ஒரு முள் ஒரு மலர். ஒரு நாள் ஒரு சிறிய சிறைப்பட்ட காகிதத்தில் ஒரு பச்சை மரக்கிளை வளர ஆரம்பித்தது. அதை ஒரு சிறிய சிறுவன் கண்டுபிடித்து அதை கவனமாக எடுத்துச் சென்று ஒரு பூந்தாட்டில் நட்டுவிட்டான். ஆனால் அந்த மரக்கிளை வளரவே இல்லை. அது மெதுவாக வாட ஆரம்பித்தது. யாரும் அதை பார்க்க மாட்டாங்க போலிருந்தது. அந்த சிறுவன் அதற்கே பேசி, நீ மட்டும்தான் மலராக முடியாம வளராத பூமரம். உனக்கு என்னாச்சு? மரம் மெதுவாக ஒரு வார்த்தை சொன்னது. நான் மலராக வல்லமை பெற்ற மரம்தான். ஆனால் அனைவரும் என் முள்ளை மட்டுமே பார்த்தனர். என் வலிமையை பார்க்க யாரும் முயற்சிக்கவில்லை. அவனுக்கு சற்று வருத்தம் வந்தது. நாளடைவில் அந்த மரத்தை தினமும் நீர் ஊற்றி அன்பாக பேசி வளர்த்தான். முன்னொரு காலையில் அந்த மரத்தில் ஓர் அழகான நறுமணமுள்ள மலர் பூத்தது. அந்த பூ மலர் பார்வையில் மட்டுமல்ல, மனதிலும் வாசனை வீசும் வகையில் இருந்தது. அப்போது அந்த சிறுவன் உணர்ந்தான், முள்ளுக்கு பின்னாலே மலர் இருக்கும். அதற்காக பொறுமை வேண்டும், நம்பிக்கை வேண்டும், அன்பு வேண்டும்.